ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வனபத்ரகாளியம்மன் கோயிலுக்கு போகலாம். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற வனபத்ரகாளியம்மன் கோவில் பாருங்கள். உள்ள நடப்பாதையில் முன்னையெல்லாம் வந்து இங்கே அந்த அளவுக்கு இந்த மாதிரி எல்லாம் இருக்காது. மண் ஏதோ ஒரு கடைகள் இருக்கும், மண்ணாக தான் இருக்கும் இந்த இடமெல்லாம் பார்த்திங்கன்னா. இப்போ திருப்பணி நடந்துகிட்ருக்கு, கோபுரம் எடுக்கிறதுக்காக நிறையா வேலைகள் எல்லாம் நடத்திட்டுருக்குறாங்க. பாருங்கள், இந்த பக்கம் கருப்பராயன், இங்கே வந்து பகாசுரன். பார்க்கவே சூப்பராக இருக்கும் இந்த இடத்த பார்க்கையிலேயே நம்மளுக்கு. இங்கே அப்பனை கும்ப சாமி அம்மாவை கும்பிட்டு வந்து இங்கே கும்பிட்டு போவாங்க. இது வந்து குண்டம், வருஷத்துக்கு ஒருக்க குண்டம் நட போடுவாங்க இங்கே. வாங்க அப்படியே மெதுவாக நடப்போம். இதெல்லாம் இப்போல்லாம் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. முன்னையெல்லாம் நல்லா பாக்கு மரத்தோப்பு இப்படி தான் இருந்தது இந்த இடம் எல்லாமே. பாருங்க, இங்கே புத்து இருக்குது, புத்தம்மன் கட்டிகிட்ருக்காங்க அங்கெல்லாம். இப்போ இந்த எல்லாமே இங்கே பணிகள் நடந்துகிட்ருக்கு. இது வந்து நீ ஓப்பன் பண்ணும்போது தான் இது எந்த இதுக்காக இது பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு. இப்போ நம்ம விநாயகர் கோயில்கிட்ட வந்துட்டோம். நம்ம ஆற்றுக்கிட்ட பாருங்க, ஆற்றுல வந்து தண்ணி நல்லா நிறையாவே போயிட்டுருக்குது. நம்ம இறங்கி போகலாம். பாருங்க, ஆற்றுல தண்ணி சரியான தண்ணி. எங்கள் அம்மா எங்கள் அப்பாங்கெல்லாம் இங்கே மேட்டுப்பாளையத்தில் தான் கொஞ்ச நாள் கல்யாணம் முடித்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் இந்த தண்ணி பார்த்திங்கன்னா அப்படியே பளிங்கு தண்ணி மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கி பாருங்கள் தண்ணி எந்த கலரில் இருக்குதுன்னு. எங்கள் அப்பா வந்து பர்சலில் தான் போவார். இப்போ பாலம் போட்டிருக்கிறாரு பார்த்தீங்களா, அப்போல்லாம் பாலம் கிடையாது. பர்சலில் இருந்து தான் இங்கேருந்து அந்த பக்கம் போகணும், இக்கரையிலேருந்து அக்கறை போவாங்க. பர்சலில் எங்கள் அம்மாவை கூப்பிட்டு சோடா பாட்டிலும் சைக்கிளையும் வச்சுட்டு இந்த பக்கம் போவாங்க. வாங்க அப்படியே நடந்து விநாயகரை கும்பிடுவோம். மேலே ஏறி போயிட்டு இது வந்து பாருங்கள், அங்கே தெரிகிற மலை வந்து ஆரவல்லி சூரவல்லின்ற ஒரு மலை. இந்த மலை இது வந்து ரொம்ப ஃபேமஸான மலைங்க இந்த பக்கம் சைடில். இதோ இங்கே வந்து நம்ம அம்மனை கும்பிட்டு இதை பாருங்கள், இங்கே வந்தாச்சு. நம்ம முன்னாடி கொடி மரத்துக்கிட்ட வந்தாச்சு. கொடி மரத்துக்கிட்ட தீபம் போடுறவங்க போடுவாங்க. மஞ்சள் குங்குமம் கலந்து வச்சு தீபம் போடுவாங்க. எலுமிச்சம்பழத்தில் எல்லாத்துலேயும் போடுவாங்க. இங்கே பாருங்கள், நம்ம அப்படியே உள்ளே போகலாம். உள்ள பிரகாரத்தில் முன்னையெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் இருக்காதுங்க. கட் பத்து இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம். வாங்க நம்ம லைனில் போகலாமா அம்மாவை பார்க்க. ஆனால் நம்ம வந்து ஃபோட்டோ எடுக்க முடியாது, வீடியோலாம் எடுக்க முடியாது அம்மாவைய. பாருங்கள், சிம்ம வாகனத்துக்கிட்ட மட்டும் நான் எடுத்திருக்கேன். உள்ள அம்மாவையெல்லாம் எடுக்க முடியாது. இது வந்து மரம் ஒன்று இருக்கும். அந்த மரத்தில் பூட்டு வேண்டுதலுக்காக பூட்டு கட்டி போடுவாங்க.
உள் பிரகாரம் இதெல்லாமே உட்காந்து சாப்பிட்டு எல்லாம் சாமி கும்பிட்டு நிதானம் தியானம் பண்ணிவிட்டு இந்த ம மரத்தையும் சுற்றி சாமி கும்பிட்டு வருவாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.